Captain Vijayakanth அவர்களுடன் பயணித்தவங்க தான் ராதா அவர்கள். பல படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. நடிச்சிருந்தாலும் கேப்டன் கூட சில படங்கள்லாம் நடிக்கும்போது நல்லாயிருக்கும். அவரை மாதிரி கலாய்ச்சி பேசுகிறது, அவரை மாதிரி சிரித்து அந்த என்ன சொல்கிறது, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயே அவரை மாதிரி யாரும் இருக்க முடியாது. இப்போ அவரோட நிகழ்ச்சி இந்த ப்ரோக்ராம்னு வர்றதுக்கு எத்தனையோ நான் சூப்பர் சிங்கரில் வந்திருக்கிறேன். விஜய் சாரோட ப்ரோக்ராம்னு எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. ஏன்னா அவர் கூட பயணித்த காலங்கள் பார்த்தோன்னா இப்போ சினிமாங்கிறது ரெண்டாவது குடும்பம் தான். இருந்தாலும் அவர் அப்போம்போது நமக்கு கான்டாக்டு பேசுறதெல்லாம் இல்லாட்டாலும் அவரோட நினைப்புகள், அவர் கூட நடித்த அனுபவம்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கும். சில விஷயத்தை பார்க்கும்போது என்னோடய பொண்ணோட கல்யாணத்துக்கு அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். வீட்டுக்கு போயிட்டு பேசிட்டு விஜய் சாரை பார்க்க முடியல. அடுத்தது என் பொண்ணோட கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னே வந்தாங்க. வந்து பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணாங்க. விஜய் சாரோட அனுமதியோடு வந்து. அதெல்லாம் நினைக்கும் போது மிக வருத்தமாக இருக்குது. இப்படி ஒரு மனிதர் கூட நம்ம இப்படிலாம் இருந்து வாழ்ந்து எத்தனையோ நடிகர் கூட நடிச்சிருக்கிறோம். ஆனால் எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும், இவரை மாதிரி ஒரு மனிதரை நம்ம பார்க்க முடியாது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில். அப்படி ஒரு தைரியசாலி, இப்படி ஒரு நல்ல மனிதன், எனக்கு என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் தெரியலைன்னு சொல்லி ராதா அவர்கள் அழுதுகிட்டே அந்த இதில் பேசியிருந்தாங்க. ஆனால் கேப்டனை பிடிக்காத எந்த ஒரு மனிதனும் இருக்க முடியாது. அப்படி ஒரு நல்ல ஒரு குணம் படைத்தவர் தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அது மாதிரி அவரை விஜய் சார், விஜய் சார் தான் அந்த காலகட்டத்தில் கூப்பிடுவாங்க பயணிக்கும் போது. ராதாலாம் அவங்க கூட பயணிக்கும் போது பயங்கரமாக கலாய்ப்பாராம் கேப்டனை பொறுத்த வரைக்கும். கலாய்ச்சி சிரித்து பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவரை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் தீங்கு நினைக்காத ஒரு நல்ல மனிதர் என்றால் அது விஜய் சார் தான் என்று ராதா அவர்கள் கேப்டனை பற்றி கூறியிருக்கிறார். கேப்டனை பற்றி நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம். அந்த ஒரு நல்ல மனிதன் இந்த உலகில் இருக்கும் வரை நமக்கு தெரியுதோ தெரியலையோ, ஆனால் இப்போ இன்று இறந்த பிறகு எத்தனையோ பேர் அவர் இப்படி பண்ணார் அப்படி பண்ணார் ரசிகர்களுக்கு தெரியுங்க. அவர் கூட இருக்கிற ரசிகர் மன்றங்கள், கட்சி நிர்வாகிகளாம் தெரியும் கேப்டன் எப்பேற்பட்டன்னு. இப்போ இறந்த பிறகு எல்லோருமே சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமான.